ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் உன்னை காக்கும்படிக்கு நான் பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் உன்னை என்ற தினம் சாதிகளின் மேலும் ராஜ்ஜியங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் என்று கத்தர் சொன்னார் ரெண்டு விதமா ஆண்டவர் பேசுவார் நீங்க நோட் பண்ணீங்க நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாவலை கத்தர் சொல்லுவார் அந்த பாதுகாவல் நம்ம கிட்ட பயங்கரமா இருக்கும் அதாவது ஆண்டவர் முதலாவது தீங்கு நம்மை தொடாதபடிக்கு பாதுகாக்கிறவர் இன்னொரு காரியம் ஆஹ் அவர்கள் உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவார்கள் ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் முதல்ல வந்து ஆசீர்வாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறது பாதுகாவல் ஒருவேளை நம்முடைய சரீரத்துல நம்முடைய குடும்பத்துல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு யுத்தங்கள் வந்தது அப்படின்னா ஒரு பிரச்சனை இருக்கு ஒரு பிரச்சனையை நான் சந்திக்கிறேன் ஒரு பிரச்சனையோட நான் போராடுறேன் அப்படின்னா ஆண்டவர் அதுல இருந்து நம்மளை விடுவிக்கிற தேவர் நல்ல கவனிங்க இந்த ரெண்டு ஆசிர்வாதங்களை இந்த நாள்ல நம்ம சுதந்திரிக்க போறோம் முதலாவது ஒரு ஆசிர்வாதம் கர்த்தர் நம்மளுக்கு கர்த்த நம்மை காக்குறவர் அதாவது நம்ம மேல கொல்லாத மனுஷருடைய சீற்றங்கள் எழும்பும் போது பிரச்சனைகள் எழும்பும் போது பாடுகள் எழும்பும் போது முதலாவது கத்தர் நம்மை காப்பார் சரி ஒருவேளை நம்மளுக்கு அந்த பாதுகாவல இல்லாம அதையும் தாண்டி ஏதோ ஒன்று ஒரு ப்ராப்ளம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா நீங்க நல்லா கவனிங்க அதுல இருந்து உங்களை ரட்சிப்பார் அதுல இருந்து உங்களை தூக்கி எடுப்பார் அந்த யுத்தத்தை கத்தர் மாற்றுவார் அந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு ரெண்டு விதமான ஆசிர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறார் ஒன்று காக்குற தேவன் இன்றொன்று ரட்சிக்கிற தேவன் தேவன் அதாவது இறைமையா கிட்ட ஆண்டவர் சொல்லுவார் ஒரு அத்தாரிட்டிக்கு கொடுப்பார் பார் பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கழுக்கவும் கட்டவும் நாட்டவும் என்னதான் இறைமியாவுக்கு அத்தாரிட்டி கொடுத்தாலும் என்னதான் இறைமியாவினுடைய வாயில வார்த்தைகளை வைத்தாலும் சேஃப்டிங்கிறது வந்து கர்த்தர் தான் கொடுக்கணும் சேஃப்டிங்கிறது ஆண்டவர் தான் கொடுக்கணும் அதனாலதான் பைபிள் சொல்லு சங்கீதம் தொண்ணி தம் தம் வழிகளெல்லாம் உன்னை காக்கும் படிக்கு உன்னுடைய தூதர்களுக்கு கட்டில இடுவார் உன் பாதம் கள்ளி இடராத உன்னை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் இது வந்து வந்து நம்மளை காக்குறது அதாவது வழிகளெல்லாம் தூதர்கள் வந்து நம்மளை காத்து கொள்வாங்க அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு வசனம் சொல்லும் என் கால் சறுக்குகிறது அப்படின்னா நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மிஸ் பண்றோம் ஒரு பிரச்சனையில மாற்றோம் ஒரு போராட்டத்துல மாற்றோம் ஏதோ ஒரு காரியம் நம்மள்கிட்ட செயல்படுதுன்னா அதுல இருந்து நம்மளை ரட்சிப்பாரு இந்த காலை வழியில் ரெண்டு விதமான ஆசிர்வாதங்களை நம்ம சுதந்திரிக்க போறோம் ரெண்டு விதமான நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில தெரிய செய்ய போதாது முதல்ல வந்து நம்மளை சேஃப்டி பண்ற ஒரு தேவர் காக்குற ஒரு தேவன் ரெண்டாவது ரட்சிக்கிற ஒரு தேவன் நல்ல கவனிங்க இரேமியா கிட்ட முதல் முதல் அதிகாரத்துல ரெண்டு பிராமிஸ் பண்ணுவார் இரேமியா நீ பேச போற எல்லா வார்த்தைகள் உனக்கு விரோதமா எழுபும்

ரட்சிப்பார் எப்படி உங்களுக்கு சொல்றேன் இரேமியாவினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் எடுத்து நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் இரேமியா ராஜாவுக்கு விரோதமா சொல்லுவாரு எப்படி சொல்லுவாருன்னா இந்த தேன இந்த எருசலேமை பாபிலோன் ராஜா வந்து அழிச்சு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிருவாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த ராஜாவோடு இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க இந்த இரேமியாவோட வேலை என்னன்னா ஜனத்தினுடைய இருதயத்தை சோந்து போக பண்றாரு இந்த ஜனத்தினுடைய இருதயத்தை இது பண்றாருன்னு சொல்லும்போது போது ஃபாருக்கு என் சம்பரதியையும் இரேமியா தீர்க்க தரிசியும் பிடிக்கும்படி அதாவது இந்த ராஜாக்கு ஒரு கோவம் வந்தோடனே இரேமியா கிட்ட சொல்லுவாரு இரேமியாவை பிடிங்கடா ஃபாருக் என்னும் சம்பரதியும் இரேமியா தீர்க்க தரிசியும் பிடிக்கும்படிக்கு ராஜா அமிலேக்கின் குமாரனாகிய இறைமியலுக்கும் அஸ்ரியலின் குமாரனாகிய சிறேயாவுக்கும் அத்தியலின் செலேமியாவுக்கும் கட்டளை கொடுத்தான் நல்ல இந்த வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது ஆனாலும் கர்த்தர் அவர்களை மறைத்தார் எல்லாரும் வலதிகரத்தை உயர்த்தி ஆஹ் இப்ப நான் சொல்ல போற ஒரு பிளஸ்ஸிங் ஒரு ஒரு மறைவு ஆண்டவருடைய மறைவு நான் ஃபர்ஸ்ட் நம்ம மேல இம்பார்ட் ஒரு பெரிய என்னன்னா ஆண்டவர் நம்மை காக்கும் படிக்க நம்ம கூட இருக்க போகிறார் இதுவரையிலும் எத்தனையோ தீமைகள் போராட்டங்கள் யுத்தங்கள் சஞ்சரங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பெரிய செஞ்சிருக்கலாம் ஆனா இனி ஒரு காக்குற ஒரு தேவனா ஒரு மறைக்கிற தேவனா நல்ல கவனிங்க இந்த வேர்டினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது ஆனாலும் கர்த்தர் அவர்களை மறைத்தார் அப்படின்னா வேதத்துல அருமையா இருக்கும் ஒரு தீங்கு நாளில் அவருடைய கூடார மறைவில் ஒழித்து வைத்து அப்படின்னா சில நேரத்துல கத்தர் மறைக்கிற ஒரு தேவன் நம்மளை மற்ற மனுஷருடைய கண்களுக்கு பிசாசின் வல்லமைகளுக்கு பொல்லாத மனுஷருடைய சீற்றங்களுக்கு மறைத்து வைக்கிறவர் எத்தனை பேர் அந்த விசுவாசிக்கிறீங்க ஆஹ் இது இதுவரையிலும் சில கண்கள் நம்மளை எரிச்சலோடு பார்த்தது சில கண்கள் நம்மளோட வன்கண்களோடு பார்த்தது சில மனுஷர்கள் நம்மளோட யுத்தம் பண்ணாங்க தேவையில்லாம தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத போராட்டம் தேவையில்லாத காரியங்கள் ஆஹ் இதுவரையிலும் அதாவது ஏதாவது ஒரு டீம் நம்ம செஞ்சு அதுக்கு பலனை சரின்னு சொல்லலாம் ஒண்ணுமே இல்லாம தேவையே இல்லாம காரணமே இல்லாம பைபிள் சொல்லும் அதுக்கு பேர் முகாந்திரம் முகாந்திரமே இல்லாம ஒரு யுத்தம் காரணமே இல்லாம பழி சொல் காரணமே இல்லாம போராட்டம் காரணமே இல்லாம பிசாசினுடைய சீற்றங்கள் முதலாவது இந்த காலை வேளையில நம்ம சுதந்திரிக்கிற ஒரு ஆசீர்வாதம் வந்து நம்மை காக்கிற ஒரு தேவ நல்ல கவனிங்க நான் இப்ப சொல்ற ஒரு வசனம் இரேமியாவையும் அந்த ராஜாவுக்கு விரோதமாடுவாங்க ஆள் அனுக்கும் போது அவர்களை மறைத்தார் அப்படின்னா கர்த்தர் அவர்கள் கர்த்தர் பிராமிஸ் பண்ண முதல் பிராமிசு இரேமியாவுக்கு நான் உன்னை காக்கும் படிக்கு உன்னோடு கூட இருக்கிறேன் இப்ப நம்ம அந்த கையில எடுக்க போறோம் நல்ல கவுனிங்க ஒரு பெரிய தேசம் இந்த எருசலேம்ல இரேமியாவும் ஃபாரூக்கும் எங்கேயும் போய் ஒளி

உன்னதமானவருடைய மறைவு சர்வ வல்லவருடைய நிழல் ரெண்டு காரியம் உன்னதமானவருடைய மறைவும் கரத்தி நிழல் அப்படிங்கிறது தான் சர்வ வல்லவருடைய நிழல் இந்த மறைவும் இந்த நிழலும் ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப அவசியம் தேவ பிள்ளைகளுக்கும் ரொம்ப அவசியம் ஏன்னா இந்த உலகத்தில் இருக்க வேதியை செய்கிற எல்லா வல்லமைகளும் மற்ற புற ஜாதிகளை எதுக்காது மற்ற புற ஜாதிகளோடு யுத்தம் பண்ணாது மற்ற புற ஜாதிகளுக்கு அந்த சீற்றம் இருக்காது தேவ பிள்ளைகளுக்கு தேவனுடைய நாமத்தை தரித்தவர்களுக்கு தேவ ஆவியை பெற்றவர்களுக்கு விரோதமாதான் இது கிரியேட் செய்யும் இதுக்குதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் blessing வந்து உன்னதமானவருடைய மறைவு சர்வ வல்லவருடைய நிழல் இந்த காலை வேளையில அந்த மறைவை சுதந்திரிக்கிற பிள்ளைகளா எரேமியாவையும் பருக்கையும் கத்தர் மறைத்தார் ஏன்னா கர்த்தருடைய வாக்கு தத்தம் இரேமியாவின் மேல இருக்குது நான் உன்னை காக்கும் படிக்கவும் கூட இருப்பேன் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க எல்லாரும் வலது கருத்தை உயர்த்தி முதலாவது நம்ம செபிக்க போறோம் அன்றுரே எனக்கு ஒரு மறைவு இருக்கணும் இப்ப நல்ல கவனிங்க சில சத்ருவினுடைய வல்லமைகள் எப்படி தெரியுமா செய்யும் கொண்டு வரும் நம்ம வாகனத்துல போகும்போது நம்ம சரியா தான் போவோம் பட் ஆனா எதிர்பாராத விதமா சில இடங்கள்ல சில வல்லமைகள் ஆக்சிடென்ட் ஆகிற பிளேஸ் இருக்கும் அதாவது நம்ம

இதுவரையிலும் இருந்த தீங்குகளை இருந்து கத்திர வெளியே வர்றதுக்கு நம்ம சொல்யூஷன் தருவார் இப்ப நம்ம செபிக்க போறோம் இந்த நாள்ல இருந்து எனக்கு ஒரு மறைவு இருக்கட்ட சுவாமி பிசாசின் வல்லமைகளுக்கு எங்களை மறைத்துக் கொள்ளுங்க பொல்லாத மனுஷனுடைய வன்கண்களுக்கு என்னை மறைத்துக் கொள்ளுங்க பிசாசின் கிரிகளுக்கு எங்களை மறைத்துக் கொள்ளுங்க உங்க குடும்பத்துக்காக செபீங்க நீங்க உங்க பிள்ளைகளுக்காக செப்பீங்க ஆண்டவருடைய மறைவு உன்னதமானவருடைய நிழல் சர்வ வல்லவருடைய நிழல் உன்னதமானவரின் மறைவு உன்னதமானவரின் மறைவு உன்னதமானவரின் மறைவு உன்னதமானவரின் மறைவு உன்னதமானவருடைய மறைவு என் மேல இருக்க எல்லாரும் வலதுகிறத வைத்து உங்க தலை மேல வச்சுக்கோங்க அவங்க பிள்ளைகள் பக்கத்துல இருந்தாங்கன்னா அவங்க தலை கை வச்சு சொல்லுங்க உன்னதமான அவருடைய மறைவு உண்டாவதாக உன்னதமான ஒரு மறைவு சர்வ வல்லவருடைய நிழல் உன்னதமான ஒரு மறைவு ஆண்டவர் சம் எரேமியாவையும் கத்தர் மறைத்தாள் அப்படின்னா அவன் கொல்ல வரும்போது கொல்ல வர்றது உண்மைதான் பட்டயம் எரேமியாவுக்கு விரோதமா இருந்தது உண்மைதான் எரேமியாவை சாகணும்னு நினைச்ச மனுஷங்கள் புறப்பட்டது இருந்தது உண்மைதான் ஆனா அவர்கள் தேடியும் பார்க்கவில்லை பைபிள் சொல்லுது அவர் தேவ தூதர்கள் லோத்தினுடைய வீட்டுல இருக்கும் போது லோத்து லோத்தினுடைய வீட்டுக்கு வெளியில இருக்கிற அந்த சோதம் குமாரா ஜனங்களுக்கு கர்த்த குருட்டாட்டத்தை உண்டு பண்ணார் அப்படின்னா வீட்டை தேடி தேடி அலைஞ்சு போனாங்க அந்த வீட்டுல தான் நின்னாங்க பட் ஆனா அவங்களால அதை பார்க்க முடியல வேதம் சொல்லுகிறது எலிசாவை தேடி வந்த ஜனங்கள் எலிசா கிட்ட பேசும்போது போது எலிசா அழகா ஜபிப்பாரு இவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் அப்படின்னா அவங்க அந்த எலி எலிசாவை எலிசாவா பார்க்க முடியாத ஒரு கிருபை இந்த வேலையில ஆண்டவர் இது ஒரு பெரிய வேதத்தினுடைய ரகசியங்க இது பெரிய வேதத்தினுடைய சீக்கிரட் ஆண்டவன்

ஜெபிங்க இது நான் பேசி நீங்க கேட்கறதுக்கு மீட்டிங் இல்ல இது ஒரு சொற்பொழிவு இல்ல ஆண்டவர் உங்களுக்கு தருகிற ஜெபிக்க சொல்லுகிற ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் வேதத்தினுடைய ரகசியங்களை எடுத்து நம்ம தியானித்து அதை அப்ளை பண்ணி நம்மளுக்குன்னு அதை எடுத்துக்கிற ஒரு கிருபைகள் வெளிப்படுகிற நேரம் எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரையும் என் குடும்பத்துக்கு ஒரு மறைவு உண்டாகட்டும் என் பிள்ளைகளுக்கு ஒரு மறைவு உண்டாகட்டும் தீங்கு சத்ருவினுடைய வல்லமைகள் சத்ருவினுடைய சீற்றங்கள் ஆஹ் பைபிள் சொல்லு சோதனைக்கா சோதனை கடைசி காலங்கள்ல எழும்புகிற சோதனை நாட்கள்ல உன்னை தப்பு வித்துக்கும்படி நான் கூட இருப்பேன்னு இந்த வேலையில ஆண்டவருடைய மறைவு இருக்கட்டும் நீங்க தூங்கும் போது உங்க மேல ஒரு மறைவு இருக்கட்டும் நீங்க போது ஒரு சர்வ வல்லவருடைய நிழல் உங்க மேல இருக்கட்டும் பொல்லாத மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்புகிற கிரியைகள் உங்களை தொடாதபடி ஒரு மறைவு பிசாசினுடைய கிரியைகள் தொடாதபடி மறைவு எரிச்சலின் ஆவிகள் தொடாதபடி மறைவு எத்தனை பேருக்கு அந்த மறைவு வேணும் ஆண்டவரே என் குடும்பத்துல அந்த மறைவு இருக்கட்டும் என் குடும்பத்துல அந்த மறைவு உண்டாகட்டும் என்னை காக்கும் படிக்கு அதுக்கு பெரிய மீனிங் என்ன தெரியுமா கத்தர் நம்மை காக்குறவர் கத்தர் வலது பக்கத்துல நிழலா இருக்கிறார்னு சொன்னது போல ஆண்டவர் அந்த அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிப்போமா ஆஹ் வலது பக்கத்துல நிழலா இருக்கிறார் கர்த்தர் என்னை காக்குறவர் கத்தரனை காக்குறவர் அன்றுவரே என்னை காக்கும்படிக்கு என்னோடு கூட இருப்பீராக ஆஹ் இறைமியாவுக்கு இறைமியாவினுடைய புஸ்தகம் முழுவதும் இறைமியாவுக்கு ரெண்டு ரெண்டு வசனம் தான் இறைமியாவை முழுசு பாதுகாத்துச்சு முதல்ல இறைமியாவை கத்தர் காப்பார் காக்கும் படிக்கு அப்படின்னா தீங்கு தொடாத படிக்கு தீங்கு கிரியே செய்யாத படிக்கு தீங்கின் வல்லமைகள் எரேமியாவை சுங்கப்படுத்தாத படிக்கு கர்த்தர் இறைமையாவை பாதுகாத்தார் அவங்க இந்த காலை வேலையில சுதந்திரிங்க உங்க பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது உங்க பிள்ளைகள் வெளியே போகும்போது உங்க பிள்ளைகள் வெளியே இருக்கும்போது தீங்கு என் பிள்ளைகளை பார்க்க கூடாதப்பா தீங்கிய என் பிள்ளைகளை தொடாத கூடாது நம்முடைய உன்னதமான மறைவு சர்வ வல்லவருடைய நிழல் ஆண்டவரே என் மேல இருக்கட்டும் என் குடும்பத்தின் மேல இருக்கட்டும் என் வீட்டின் மேல இருக்கட்டும் என்னுடைய தொழிலின் மேல ஆஹ் இது ரொம்ப முக்கியங்க நம்முடைய தொழிலின் மேல ஒரு மறைவு இருக்கணும் தொழில் நம்ம வளர்றது ஆஹ் தெரியவே கூடாது நம்ம வளர்றது மனுஷருடைய பொறாமைகளுக்கு போகவே கூடாது யோசேப்புக்கு ஒரே ஒரு சீற்றம் பொறாமை அந்த பொறாமை யோசேப்பை துன்பப்படுத்தின

இறைமையாவை காத்து கொண்டார் இப்ப நல்ல எங்கெல்லாம் வாக்குத்தத்தம் இருக்குதோ எங்கெல்லாம் கத்தர் அவருக்கு யார் எல்லாம் தரிசனம் வைக்கிறாரோ யார் மேல கத்தருடைய தரிசனமும் வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் இருக்குதோ அவங்களுக்கு கொஞ்சம் போராட்டங்கள் அதிகமா தான் இருக்கும் ஆண்டவர் இந்த காலை வேலையில சொல்றது அந்த போராட்டத்தை குறிச்சு நீ பயப்பட வேண்டாம் ஒண்ணு நான் பாதுகாப்பேன் செகண்டு ஒரு அதை தாண்டி ஏதோ ஒரு சீற்றம் உன்னை தொடுது ஏதோ ஒரு பிரச்சனை உன்னை தொடுது ஏதோ ஒரு பலவீனம் உன்னை தொடுது அப்படின்னா அதுல இருந்து ஆண்டவர் ரட்சிக்கர தேவன் எரேமியாவினுடைய புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ஜனங்கள் விடுறதால மறுபடியும் சிதைக்கிய ராஜா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அப்ப சிறுதேக்கிய ராஜா சொல்லுவாரு ஆஹ் வந்து என்ன பண்ணுங்க ஒரு துறவுல போட்டுருங்க அப்ப அவங்க என்ன செய்யறாங்க இரேமியாவை கயிறுகளினால் அதிலே இறக்கி விட்டார்கள் அந்த துறவிலே தண்ணீர் இல்லாமல் உலையா இருந்தது அந்த உலையிலே எரேமியா அமர்ந்தன ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவர் ரெண்டு விதமான ப்ரொடக்ஷன் ஏன் பேசுறாருன்னா ஒரு விதமான ப்ரொடக்ஷன் உனக்கு தீங்கே வராதபடி காக்கும் இன்னொரு விதமான ப்ரொடக்ஷன் இந்த உலகத்துல வாழ்றதுனால ஏதோ ஒரு ரூபத்துல உன டச் பண்ணுச்சு ஏதோ ஒரு ரூபத்துல உன் சரீரத்துல கிரியை செய்து ஏதோ ஒரு வழியில உன்னை வந்து அட்டாக் பண்ணதுனாலும் இந்த ரட்சிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இப்ப இயேசுவும் ஸ்ரீஷர்களும் படவுல போகும்போது அவங்க இயேசு கிட்ட சொல்லுவாங்க அந்த கொந்தளிக்கும் போது கத்தாவே ரட்சியும் நாங்கள் மடிந்து போகிறோம் அப்படின்னா ஒரு ரட்சிப்ப இதுல இருந்து எங்களை மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறதுதான் தான் அவங்க சொல்லுவாங்க இயேசுவே ரட்சியும் நாங்க வந்து மடிந்து போகிறோம் இப்ப இந்த ரட்சிப்புங்கிறது வந்து உங்களை தூக்கி எடுக்கிறது இந்த ரட்சிப்புங்கிறது வந்து உங்களை அதுல இருந்து விடுவிக்கிறது இந்த ரட்சிப்புங்கிறது வந்து எந்த எல்லைக்குள்ள பிசாசு உங்களை கொண்டு போய் அமழ்த்தினாலும் அதுல இருந்து வெளியில கொண்டு வர்றது இப்ப இந்த இறைமையாவ எப்படியோ விதமா வளர்ச்சி முப்பத்தி ஆறாம் அதிகாரத்துல கத்தர் இறமையாவே காத்து கொண்டார் ஆனா அந்த பிசாசினுடைய கிரியிகள் இறைமையாவ துரைச்சிட்டே போச்சு அப்படிப்பட்ட மனுஷர்கள் இறைமையாவை துரத்திட்டே போனாங்க அவங்க ஒரு சீசன்ல இறைமையாவ பிடிச்சு அவங்க என்ன செய்றாங்க தண்ணீர் இல்லாத ஒரு உலையில இறைமையாவை அமழ்த்திட்டாங்க அப்ப அவர்கள் எரேமியாவை துறவிலே போட்டதை ராஜாவின் அரண்மனையில் இருந்த எத்தியோப்பியனாகி எபெத்மிலேக்கு தான் கேள்விப்பட்டார் ராஜாவோ வெண்யமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தார் அப்பொழுது எபெத்மிலேக்கு ராஜாவின் அரண்மனையில புறப்பட்டு போய் ராஜா பார்த்து சொல்லுவா ராஜாவாகிய நாண்டவனே இந்த புருஷர் எரேமியா தீர்க்கதரிசி துறவிலே போட்ட செய்தது தகாத செய்கை அவன் இருக்கிற இடத்துல பட்டினியால் சாவானே அப்படின்னு நல்ல கவுனிங்க உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு உங்க பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு ஒத்தாசைய கர்த்தர் அனுப்பிச்சே இருப்பார் அதுதான் ரட்சிக்கிறது இப்ப அந்த ஹோல் கைவிட்டு விட்டது இறைமையாவ காப்பாத்துறதுக்கு யாரும் முடியாது இது ஒரு ராஜாவின் கட்டளையா இருக்கிறதுனால ராஜாவினுடைய கூட இருக்கிறவங்களுடைய பலன் அதிகமா இருக்கும் ராஜாவை சுற்றிலும் இறைமையாவுக்கு விரோதமா இரு சத்துருக்கள் தான் ராஜாவை இருக்காங்க அவங்க நம்ம பாஷையில சொன்னா போட்டு கொடுத்து அந்த இதுல துறவுல போட்ட உடனே இறைமையாவுக்கு அந்த துறவுல இருந்து வெளியெடுக்கிறதுக்கு பாசிபிளே கிடையாது யாரும் இறைமையாவுக்கு சப்போர்ட் கிடையாது சப்போர்ட்டா வர முடியாது பட் நான் உங்களுக்கு சொல்றேன் யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள் நீங்க இருக்கிறீங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் உங்களை காப்பாற்றுகிறதுக்கு உங்க பிள்ளைகளை காப்பாற்றுகிறதுக்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணுவார் இதுதான் ரட்சிக்கிற ஒரு கிருபை இப்ப நான் சொல்ற ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில தீங்குகள் போராட்டங்கள் யுத்தங்கள் உங்களை தொடராதபடிக்கு கத்திர பாத்துக்குவார் அது ஒரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் நம்ம உலகத்துல உபத்திரவங்கள் உண்டு அதே தான் சொன்னாரு இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு அப்படின்னா இந்த உபத்திரவங்கள் உங்களை டச் பண்ணிருச்சு இந்த உபத்திரவத்துல எப்படியோ நான் மாட்டிக்கிட்டேன் பிரதர் ஏன் மதியத்தால ஒருவேளை ஏன் தப்பினால ஒருவேளை என் வார்த்தையினால நான் ஒரு வார்த்தை பேசுறதுனால நான் ஒரு காரியத்தை செஞ்சதுனால அப்படி மாட்டிக்கிட்டேன் நீங்க ஃபீல் பண்ணாலும் ஆண்டவர் உங்களுக்கு இந்த காலை வேலையில ஒரு சொல்யூஷன் சொல்றாரு உன்னை ரட்சிப்பேன் நானு உன்னை அதுல இருந்து தூக்கி எடுப்பேன் இந்த இறையமையாவை காப்பாத்துறதுக்கு ராஜா வரல எந்த இறைமையாவை காப்பாத்துறதுக்கு அந்த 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 சுத்தி யாரும் இல்ல ஆனா ஒரு மனுஷனை கர்த்தர் எழுப்பி தந்தார் அவன் போய் ராஜா கிட்ட பேசுறான் இது சரியில்லை ராஜா அந்த இரேமியா ஒரு தீர்க்க தரிசி அவனை தூக்கி எடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நல்லா கவனிங்க நான் இப்ப உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன் எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்ல இந்த பிரச்சனையில இருந்து என்ன விடுவிக்க யாரும் இல்ல என் பிள்ளைகளுக்கு பண்ண யாரும் இல்ல என் பிள்ளைகளை விட யாரும் இல்ல என் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்ல இந்த பிரச்சனையை என்கிட்ட கிட்ட என்கிட்ட பேசி நான் கேட்கறதுக்கு கூட யாரும் இல்ல நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஆண்டவர் இந்த காலை வேலையில உங்களுக்கு சொல்றாரு உன்னைக்கு ரட்சிக்கும்படியா நான் ஒரு வழியை உண்டு பண்ணுவேன் பைபிள் சொல்லுது ஒரு சோதனைக்கு திராணிக்கு மேலாக நீ சோதிக்கப்படுகிறது இடம் கூடாமல் சோதனையோடு தப்பித்து கொள்ளுகிற ஒரு போக்கை உண்டு பண்ணுகிறவர் நீ என்ன செஞ்சா அந்த சோதனைல இருந்து வெளிய நீ என்ன செஞ்சா அந்த பிரச்சனைல இருந்து வெளிய வந்துருவன்னு நல்ல தெரியும் நல்ல கவனிங்க அந்த மொத்த எருசலையும் பட்டணத்திலும் இறைமையாக காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷனும் இல்ல பைபிள் சொல்லுது அந்த அந்த ஒரு உலை தண்ணீர் இல்லாமல் வெறும் உலையா இருந்தது அந்த உலை தண்ணீர் இல்லாமல் வெறுமையா இருந்தது ஆல்ரெடி ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னா இறைமையா செத்து போயிருக்கிற ஒரு நிலைமைதான் பட் ஆனா ஆண்டவர் அந்த உலையில எறமையாவே ரொம்ப நேரம் கூட இருக்க விடல உடனே ஒரு சொல்யூஷனை உண்டு பண்ணார் ஒரு மனுஷனை எழுப்பினார் அந்த மனுஷன் எபேத்மிலே போய் ராஜா கிட்ட பேசுறான் ராஜாவே இது சரியில்லை எரேமியாவை தூக்கி எடுங்கன்னு ஆஹ் ஆண்டவர் உடனே

ஒரு மனுஷனை இரேமியாவுக்கு கத்தர் வச்சிருந்தார் காரணம் இரேமியாவின் மேல வாக்கு இருந்ததுங்க உன்னை ரட்சிக்கும் ரெண்டு விதமா ஆண்டவர் இரேமியாவை எரேமியா காக்கும் படிக்கு நான் உன் கூட இருப்பேன் இன்னொரு வசனம் அழகா சொல்லுது அவர்கள் உன்னோடு கூட போராடுவார்கள் ஆஹ் பைரேனியா ஒன்னு பத்தொன்பது எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா இந்த ரட்சிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒரு சின்ன பாயிண்ட அந்த வசனத்துல கோர்த்து விடுவாரு அவர்கள் உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவார்கள் ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் ஆஹ் இந்த வேலையில ஆண்டவர் உங்களோடு பேசுறாரு உங்களோட யுத்தம் பண்ணுகிற மனுஷங்க யாரா இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சரி அவர்கள் உங்களுக்கு விரோதமா எவ்வளவு பெரிய யுத்தத்தை கொண்டு வந்தாலும் சரி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது நான் உன்னை நான் உன்னை ரட்சிப்பேன் நான் உன் பிள்ளைகளை ஆண்டவருடைய வார்த்தை அருமையா சொல்லும் உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் அப்படின்னா என்னன்னா இந்த பாயிண்ட் எங்க இருந்து வரும் தெரியுமா மனுஷங்க நம்மளோட போராடும் போது வர்ற சொல்ற வார்த்தை அந்த இடத்துல அழகா சொல்லுவாரு உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் அப்படின்னா உன் பிள்ளைகள் ஆல்ரெடி ரட்சிக்கப்பட்டவர்களா இருந்தாலும் உங்க பிள்ளைகள் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற சில நல்ல உள்ளங்கள் இருக்கும் அப்படித்தானே நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருப்பாங்க அந்த மனுஷர்களுடைய சீற்றங்களுக்கு கத்தர் உங்களுக்கு பிராமிஸ் பண்ணுவாரு உன் பிள்ளைகளை அவங்க எரிச்சலோட பார்த்தாலும் சரி உன் பிள்ளைகளை ஒழிக்கணும்னு நினைச்சாலும் சரி நான் இப்ப உனக்கு காலையில பிரமிஸ் பண்றேன் அவர்களோடு நீ வழக்காடாத உன் பிள்ள வழக்காடுகளோடு நான் வழக்காடி உன் உங்களோட வழக்காடுகளோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் நான் உன்னோடு வழக்காடுகளோடு நான் வளர்க்காடுவேன் நான் வளர்க்காடுவேன் ஆண்டவர் இந்த வேலை கேட்டகரி இந்த ஆண்டவர் இந்த வேலையில உங்களுக்கு சொல்றாரு நான் உன்னை ரட்சித்துக் கொள்வேன் உன் பிள்ளைகளைக் கொள்வேன் உன் குடும்பத்தை ரட்சித்துக் கொள்வேன் உன்னுடைய வீட்டை நான் ரட்சிப்பேன் ஆஹ் சில பிரச்சனை இருக்குதான் இருந்தது சில போராட்டம் இருக்குதான் சில பொறாமை பிடிச்ச மனுஷங்க எங்கூட போராடுறது உண்மைதான் சில எரிச்சலின் வல்லமை இருந்தே மனுஷங்க எங்கூட யுத்தம் பண்றது உண்மைதான் ஆண்டவர் இந்த வேலையில சொல்றாரு அவங்களோட நீ வழக்காடாத அவங்களோட நீ வளக்காடாத நீ ஜப பண்ணு ஆண்டவரே நீ

ரெண்டு விதமான ஆசீர்வாதங்கள் ஐந்து விதமான கிருபைகள் ஒன்னே ஒன்னு உங்களை காக்குறவர் அதாவது சில ஒரு பெரிய யுத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த யுத்தம் வந்துச்சுன்னா மரணம் தான் அப்படின்னு இடத்துல கத்தர் அதை தடுத்துருவார் கத்தர் அதை உங்களை தொட விட மாட்டார் கத்தர் ஆண்டவர் வர மாட்டார் அதுதான் காக்குற ஒரு தெய்வன் அவர் காக்குறவர் கத்தர் உன்னை உன் வலது பக்கத்துல நிழலா இருக்கிறார் பைபிள் சொல்லுது பிதா இயேசுவோடு இருந்தார் அந்த உலகத்துல அதனால சில நேரத்துல அவர் காக்கப்பட்டார் சில நேரத்துல அவர் தாக்கப்பட்டார் ஆனா ரட்சிக்கப்பட்டார் எப்படின்னா அவருக்கு தெரியும் அந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் சில நேரத்துல நம்மளை கத்தர் காத்துக் கொள்வார் சில நேரம் நேரத்துல யுத்தங்கள் எழுப்பும் போதுல அதுல இருந்து ரட்சிப்பார் இந்த ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை உங்கள் மேலையும் உங்க பிள்ளைகள் மேலையும் இந்த காலை வேலையில வச்சு ஜெவம் பண்ணிக்க பாருமையான மகள் ஜெவம் பண்ணுவாங்க ஓ நான் அவங்களுக்கு சொல்றேன் வசனம்ங்கிறது டெபாசிட் மாதிரி நீங்க அந்த வசனத்தை எடுத்து அப்ளை பண்ண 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 இந்த வசனத்தை நீங்க பிரகடனப்படுத்த படுத்த படுத்த வேதம் சொல்லுகிறது அவர் வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார் நீங்க வசனத்தை எடுத்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்க இந்த நாள்ல நீங்க வசனத்தை எடுத்து பேசுனது உங்களுக்கு மறந்துரும் பிரசங்கம் பண்ண எனக்கும் மறந்துடும் ஆனா ஒருத்தர் ஞாபகம் வச்சிருப்பார் பைபிள் சொல்லுது மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக ஞாபக புஸ்தகம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது அந்த ஞாபக புஸ்தகத்துல இந்த காலையில பதினோராம் பதினோராம் மணி வேலையில அவர் எழுதி வைப்பார் என் பிள்ளைங்க இந்த வசனத்தெல்லாம் கேட்டாங்க இந்த வசனத்தெல்லாம் தியானிச்சாங்க இந்த வசனத்தெல்லாம் சுதந்தரிச்சாங்க அந்த வசன வசனம் வந்து எரிகிற பட்டயம் மாதிரிங்க இருபுள்ள இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் மாதிரி அது ஒரு நெருப்பு மாதிரி அந்த நெருப்பு வந்து நெருப்பு இந்த இடத்துல இருந்தாலும் அதனுடைய வேலை பயங்கரமா பரவும் நீங்க மறந்தாலும் நீங்க அதை அதை பத்தி தியானிக்கலைனாலும் அதை பத்தி யோசிக்கலைனாலும் இந்த வசனம் உங்களுக்கு ரெண்டு நாள் ஞாபகம் இருக்கும் அடுத்து மறந்துரும் ஆனா ஆண்டவருடைய வல்லமை அப்படி அல்ல நீங்க தியானிக்கிறது குறிச்சு வச்சு உங்களை ஆசிர்வதிக்கிறவர் தான் இந்த கால வேலையில ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களுக்காக நம்ம செபிக்க போறோம் இப்ப முதலாவது உங்களை காத்துக் கொள்வார் உங்க பிள்ளைகளை காத்துக் கொள்வார் உங்க குடும்பத்தை காத்துக் கொள்வார் உங்களுடைய ஒரு ப்ரொடெக்ஷன் உண்டாக்கும் செகண்ட் வந்து ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய உங்களுடைய எல்லைகள்ல கிரியை செய்யற ஃபைட்ல இருந்து யுத்தத்துல இருந்து உங்களை தூக்கி எடுக்கணும் அதுல இருந்து உங்களை ரிலீஸ்

என்னையும் மரணத்துக்கு ஒப்புக்